நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான farm land, agri land தான் பார்க்க இருக்கோம். நல்லா வந்து தார் road face இல் உள்ள ஒரு agri land நண்பர்களே. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டிலேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 2 கிராமங்களுக்கும் போகக்கூடிய ஒரு இணைப்பு சாலை. இது அடிக்கடி பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு சாலை தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது நிலத்தடி நீர் வந்து விவசாயம் அதிகமாக உள்ள நடக்கக்கூடிய ஒரு பகுதி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 3 ஏக்கர் இருக்குது. road ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 அடி road ஃப்ரண்டேஜ் இருக்குது. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊர் இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊர் இருக்குது. அது பக்கம் பார்த்திங்கன்னா தோட்டம் எல்லாமே இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதுரை கொல்லம் 4 வழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து 3 ஏக்கர் road ஃப்ரண்டேஜில் இருக்குது. இது வந்து ஓனர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து இடத்த பார்த்து இடம் பிடிச்சிக்கிச்சுன்னா நேரடியாக வந்து ஓனர்கிட்ட விலை பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 2 ஓனரு, 2 பேருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதனால் விலை வந்து நேரடியாக அவங்ககிட்ட விலை நேரடியாக பேசிக்கலாம். ஒரு அருமையான இடம் நண்பர்களே. ஒரு பண்ணை, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை இந்த மாதிரி போடக்கூடியவங்களுக்கும் ஃபார்ம் லேண்டாக வந்து பிரித்து சேல்ஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் ஒரு அருமையான இடம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 3 ஏக்கரு. நம்ம மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஊருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற நண்பர்களே, இந்த இடத்த வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் நம்முடைய லேண்டு இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த நேரில் விசிட் பண்ணி வாங்கிக் கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.